இந்த மூணில் எது ஒன்று தான் வந்துட்டு பிறந்தோடனே போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது போகவும் நிறைய எடுத்து வச்சுருக்கிறேன் நான். அதுக்கப்புறம் ஸ்வெட்டர், ஏன்னா அப்போ வந்துட்டு வெதர் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ ஸ்வெட்டர் எடுத்து வச்சுருக்கிறேன். இருந்தால் போடுறதுக்கு இல்லை ஏதாவது டிஸ்போஸ் பண்ணுறதுக்கெல்லாம் இது யூஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி கவர் இருக்கிறதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் நான். ஹாய், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா hospital bag வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதில் என்னென்னா வந்துட்டு நிறையா ஒரு சிலர் சொல்லாதது அது எல்லாமே நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு வந்து நான் பேபிக்கு என்னென்ன எடுத்து வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் காட்டுறேன். இது பார்த்துட்டிங்கன்னா பேபிக்கு கேப்பு அண்டு மிட்டன் சாக்ஸு இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா வந்துட்டு இனி வர போகிறது வந்து குளிர்காலம், அதனால சரி எதுக்கும் சேஃப்டியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செட்டு ஒரு 3 எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பேபிக்கு வியர் பண்ணுறதுக்கு ஒரு 3 ட்ரெஸ் இது வந்துட்டு தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி காய வச்சு வச்சுருக்கிறேன். இந்த மூணில் எது ஒன்று தான் வந்துட்டு பிறந்தோடனே போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது போகவும் நிறைய எடுத்து வச்சுருக்கிறேன் நான். அதுக்கப்புறம் ஸ்வெட்டர், ஏன்னா அப்போ வந்துட்டு வெதர் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ ஸ்வெட்டர் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஸ்வாடில் கிளாத் 2 இதோ இந்த மாதிரி இது 2 மட்டும் இப்போதைக்கு எடுத்து வச்சிருக்கேன். அது போக நம்ம எக்ஸ்ட்ரா வீட்லேயும் வாங்கி வச்சிருக்கேன். இது 2 போதும்னு நினைக்கிறேன், இதுவே ஜாஸ்தி தான். ஸோ 2 ஸ்வாடில் கிளாத் எடுத்து வச்சிருக்கிறேன்.
அது போக இதெல்லாம் பேபிக்கு வேர் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா கிளாத்தஸ் ஒரு 10 பக்கமாக எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வந்து எவ்வளோ நாள் ஹாஸ்பிட்டலில் இருப்போம், எவ்வளோ நாள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவோம் அப்படின்னு எல்லாம் தெரியாது. ஸோ ஒரு 10 கிளாத்ஸ் பக்கமாக எடுத்து வச்சுருக்கேன் குட்டி குட்டியாக. அப்புறம் இந்த மாதிரி ப்ரீஃப் குட்டி குட்டியாக, இதெல்லாம் நம்ம போடுவோமான்னு தெரியல, பட் இருந்தாலும் தேவைப்பட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இது ஒரு 4 மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். மேக்ஸிமம் தேவைப்படாதுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ 4 மட்டும் எடுத்திருக்கேன். அப்புறம் இந்த மாதிரி கிளாத் நம்ம ஃபீட் பண்ணிட்டு அவங்களுக்கு வாயில் தொடச்சி விடுறதுக்கெல்லாம் இது வந்து யூஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி கிளாத் ஒரு 4 கிளாத் எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா கேப் எக்ஸ்ட்ரா ஒரு 2 கேப் இருந்துச்சு, இதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஆனால் பட் இவ்வளவும் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோமா அப்படின்னு தெரியல. ஆனால் சப்போஸ் தேவைப்பட்டால் என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இதை எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் இந்த மாதிரி பிளாங்கெட், இதுவுமே வந்துட்டு நம்ம ரிசீவ் பண்ணுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை போத்துறதுக்கு பேபிக்கு யூஸ் பண்ணிக்கலாம், அடியை போடுறதுக்கு யூஸ் பண்ணலாம். பட்டு தேவைப்படும், எல்லாமே தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இது நல்லா சாஃப்டாக இருக்கும், ரொம்பவுமே சாஃப்ட். இது பார்க்கறதுக்கு தான் வந்துட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு, ஆனால் இது ரொம்ப சாஃப்டான கிளாத்து. இந்த கிளாத் ஒன்று, அதுக்கப்புறம் மஸ்லின் கிளாத் வந்துட்டு ஒரு 2 எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறம் இந்த ட்ரை ஷீட், அதாவது யூரின் ஷீட், இதுவும் அப்படிதான் நம்ம யூஸ் பண்ணுவோமான்னு தெரில. பட் நம்ம வந்துட்டு அங்கே படுக்க வைக்கும்போது அடியெல்லாம் போடுவோமா என்னன்னு தெரியல, இருந்தாலும் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு 3 எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறம் இது பேபிக்கான டவல், ஒரு 3 டவல் மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா மேக்சிமம் பிறந்த உடனே மட்டும்தான் குளிப்பாட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் தேவைப்பட்டா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ஒரு 3 டவல் எடுத்து வச்சிருக்கேன் பேபிக்குன்னு. அதுக்கப்புறம் வெட் வைப்ஸ், இது வேணா நமக்கு கண்டிப்பா தேவைப்படும். ஸோ ஒன்று மட்டும் எடுத்து வச்சிருக்கேன், ஒன்று போதும். இதுலயே வந்துட்டு 80 இது இருக்கு. ஸோ இது ஒன்று போதும் அப்படின்னு சொல்லிட்டு வெட் வைப்ஸ் ஒன்று எடுத்து வச்சிருக்கேன்.
அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா பேபிக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கிளாத்தில் கட் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா வந்துட்டு ஒரு சில ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு டைப்பர் போடணும்னு சொல்லுவாங்க, ஒரு சில ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு இந்த மாதிரி கிளாத் தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு எவ்வளோ டைம் வந்துட்டு யூரின் போகிறாங்க, மோஷன் போகிறாங்க, அதெல்லாம் பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கிளாத் வந்து சப்போஸ் தேவைப்பட்டால் என்ன பண்ணுறது, அப்போ போய் வந்துட்டு நம்ம கட் பண்ண முடியாதுல்ல. ஸோ வந்துட்டு ஒரு சாரீ அப்படியே ஃபுல்லாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி நீட்டாக ஃபோல்ட் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா அப்போ எடுத்து அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது போக எக்ஸ்ட்ரா சாரியும் எடுத்து வச்சிருக்கேன். சப்போஸ் இந்த கிளாத்தெல்லாம் பத்தலை அப்படின்னா நம்ம இந்த சாரியெல்லாம் வந்துட்டு நம்ம கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாரீ ரெண்டு எடுத்து வச்சிருக்கேன். அண்ட் இது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா நூல் சாரீ, பாலிஸ்டர் அந்த மாதிரிலாம் வந்துட்டு நான் எடுக்கல, எல்லாமே நூல் சாரீ தான். இதெல்லாம் வந்துட்டு நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ணது தான். பட் யூஸ் பண்ணது நல்லா இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும் யூஸ் பண்ணி பண்ணி. ஸோ இந்த மாதிரி சாரீ எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் டைப்பரும் வாங்கி வச்சிருக்கேன். ஏன்னா சப்போஸ் டைப்பர் யூஸ் பண்ண சொன்னாங்க அப்படின்னா நம்ம டைப்பர் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வேஷ்டி, இதுவும் வந்து ஃபுல் காட்டன் தான், பாலிஸ்டர் கிடையாது. இந்த மாதிரி வெள்ளை வேட்டி வந்துட்டு ஒரு 2-3 எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா இது வந்துட்டு ஒவ்வொரு பக்கம் சொல்லுவாங்க, குழந்தைய வந்து வெள்ளை வேட்டியில தான் வாங்கணும், வெள்ளை துணியில தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒருவேளை சொன்னாங்க அப்படின்னா நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேஷ்டியும் எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா சோப்பும் ஷாம்பும், சப்போஸ் பேபிக்கு அங்கே வந்து ஃபர்ஸ்ட் டைம் குளிச்சு விடும்போது கேட்டாங்கன்னா நம்ம கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து இந்த ரெண்டும் வாங்கி வச்சிருக்கேன். ஏன்னா வந்துட்டு அந்த டைம்ல நம்ம போய் வெளியில தேடிட்டு வாங்கிட்டு இருக்க முடியாது. ஸோ இந்த ரெண்டும் மட்டும் வாங்கி வச்சிருக்கேன் நான். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையானது, நம்மளுக்கு வந்து பெருசாக எனக்கு தெரியல, தேவையானது மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். இதில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரெஸ் எல்லாமே ஃபீடிங் டைப் தான். நைட்டிஸ், அப்புறம் குர்த்தி நம்ம வீட்டுக்கு வரும்போது போடுறதுக்கு அந்த மாதிரி எல்லாமே இதில் எடுத்து வச்சிருக்கிறேன். இன்ஸ்கர்ட்டு, இன்னர்ஸு இதெல்லாம் வந்து எடுத்து வச்சிருக்கேன். நம்ம இன்ஸ்கர்ட்டெல்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணுவோமா அப்படின்னு தெரியல, பட் இருந்தாலும் தேவைப்பட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்ஸ்கர்ட் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஷாலு, இது வந்துட்டு நம்ம ஃபீட் பண்ணும்போது கண்டிப்பா யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரியல, பட் இருந்தாலும் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஷால் ஒரு 2 எடுத்து வச்சிருக்கேன்.
அதுக்கப்புறம் மெயினாக வந்துட்டு மெட்டர்னிட்டி பேடு, இது வந்து ஒரு பேக்கெட் நான் அப்படியே ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டேன். இது கண்டிப்பாக தேவைப்படும் நமக்கு. ஸோ இது எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா ஒரு சில ஹாஸ்பிட்டல்ஸ், மேக்ஸிமம் ஹாஸ்பிட்டல்ஸில் கொடுப்பாங்க. பட் நமக்கு அது வந்துட்டு கம்ஃபர்ட்டாக இல்லை அப்படிங்கிறப்ப நம்ம இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம், கம்ஃபர்ட்டாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஸோ நான் இதுவும் எடுத்து வச்சுக்கிறேன். போக வந்துட்டு நம்மளுக்கு தேவை அப்படின்னா ஒரு 2 டவல் கூட நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அது நான் இனிதான் எடுத்து வைக்கணும். இப்போ செக் பண்ணும்போது தான் தெரியுது மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டவலும் நம்ம வந்துட்டு இதில் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற கவரெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா சப்போஸ் வந்துட்டு ஏதாவது வேஸ்ட் இருந்தால் போடுறதுக்கு இல்லை ஏதாவது டிஸ்போஸ் பண்ணுறதுக்கெல்லாம் இது யூஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி கவர் இருக்கிறதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் நான் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ப்ரஷ்ஷு, ஏன்னா நம்ம எப்படியும் ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது தேவைப்படும் கண்டிப்பாக. ஸோ நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறத எடுத்துகிட்டு போகிறதுக்கு மறந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ப்ரஷ்ஷு நமக்கும் நம்ம கூட இருக்கிறவங்களுக்கும் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு சிசர் எடுத்து வச்சிருக்கேன், எதுக்காச்சும் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பேஸ்ட், இதுவும் குட்டியாக ஒன்று தேவைப்படும் அப்படின்ட்டு. அப்புறம் சீப்பு, சீப்பு வந்து கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ சீப்பு மறக்காமல் எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இதெல்லாம் உங்களோட ஆப்ஷனல் தான். நான் வந்துட்டு இதெல்லாம் யூஸ் பண்ணுவேனான்னு தெரில. பட் நிறைய பேர் வந்துட்டு இந்த வீடியோவில் வந்துட்டு எல்லாருமே சொல்கிறாங்க யூஸ் பண்ணுவேன், எடுத்து வச்சிருக்கேன் எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ நானும் எடுத்து வச்சிருக்கேன். என்னென்னா லிப் பாமு, ஐலைனர் அந்த மாதிரி ஐட்டம்லாம் நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். யூஸ் பண்ணுவோமான்னு தெரியல, பட் சப்போஸ் அங்கே போய் தேவைப்பட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இது நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். ரொம்பலாம் இல்லை, இது மட்டும்தான் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஜூஸர். ஏன்னா வந்துட்டு அந்த டைம்ல வந்துட்டு நம்மளை லிக்விட் ஃபுட்டு தான் எடுக்க சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வந்துட்டு ஜூஸர் இருந்தால் ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸர். அப்புறம் ஒரு நைஃப் ஒன்று எடுத்து வச்சிருக்கேன். இதுவுமே அந்த டைம்ல போய் நம்ம வந்து எதுவுமே தேடிட்டு இருக்கக்கூடாது, ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் வந்துட்டு நைஃப் எடுத்துட்டு போகும்போது சேஃபாக எடுத்துட்டு போங்க. நான் வந்து இதில் ஒரு நியூஸ் பேப்பர் வந்து ஃபோல்ட் பண்ணி தான் எடுத்துட்டு போவேன்.
அவ்வளோதான். அதுக்கப்புறம் பேபிக்கு பார்த்துட்டிங்கன்னா இம்பார்ட்டன்னா இந்த பேபி நெஸ்ட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்துட்டு நம்ம ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரும்போது கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ் ஆகும். ஸோ இந்த பேபி நெஸ்ட்டும் நான் எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா நாம் வந்துட்டு அந்த டைமில் எதுவுமே வந்துட்டு தேடிட்டு வாங்கிட்டு இருக்க முடியாது. ஸோ எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தான். அது எல்லாமே நம்ம எப்படியும் மேக்ஸிமம் காரில் தான் போவோம். ஸோ எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். அங்கே போய் யூஸ் பண்ணுறதை பண்ணிட்டு திரும்ப யூஸ் பண்ணாததை நம்ம ரிட்டர்ன் கொண்டு வந்துடலாம். ஸோ நான் எனக்கு தெரிஞ்ச எல்லாமே வந்துட்டு இதில் எடுத்து பேக் பண்ணி வச்சுருக்கேன். பட் அப்படி இருந்தும் அங்கே போய் நமக்கு என்ன தேவைப்படும் அப்படிங்கிறது தெரில. சப்போஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம திரும்ப அங்கே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். பட் எனக்கு தெரிஞ்சு எல்லாமே நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இதில் இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்க, நான் ஆன்சர் பண்றேன். Thank you.